வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது கிரகங்களுடைய பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். இந்த ராகு கேது கிரகங்கள் இரண்டையும் இயல்பான வக்ர கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் சிலர் இதை வக்ர கிரகங்கள் அப்படின்னு சொல்வார்கள், சிலர் இதை சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்வார்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னும் சொல்வார்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னும் சொல்வார்கள். புராண அடிப்படையில் ராகு கிரகத்தை சர்ப்பத்தினுடைய தலையாகவும் கேது கிரகத்தை சர்ப்பத்தினுடைய வால் பகுதியாகவும் குறிக்கக்கூடிய ஒரு புராண கதையும் இருக்கிறது. இதெல்லாமே ஒரு ஒப்பிட்டு சொல்லக்கூடிய நிலை. ராகுவினுடைய தலை அப்படிங்கிறது ஒரு அதிகமான திங்கிங், ஓவர் திங்கிங் கொடுக்கக்கூடிய நிலையும், ஒரு கிரியேட்டிவிட்டி, அதிக புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகுவினுடைய இந்த நிலை இப்படி இருந்தால் கேதுவனுடைய நிலை பார்த்தீங்கன்னா தலையே இல்லாத வெறும் உடல் பகுதி, அதுவும் முக்கியமாக குறுகிய வால் பகுதி. ஸோ வால் பகுதின்னு சொல்லும் பொழுது அதற்கு சிந்திக்க தெரியாத நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு அதிக கான்ஃபிடன்ஸ் குறைபாடு, பிறரை பிடித்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு தலையில்லாத மனிதன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாமே நம்முடைய கிரியேட்டிவிட்டிக்கு தகுந்தாற் போல இதை எவ்வளவு நம்ம இன்டர்பிரேட் பண்ணி இந்த கலியுகத்தோடு பொருத்தி பார்க்க முடியுமோ துல்லியமாக இந்த பலன்களும் அற்புதமாக அதற்கு மேட்ச் ஆகக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இப்பொழுது நம்ம இந்த ராகு கேது கிரகங்கள் எந்த வீட்டிலிருந்து மாற இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். மீன ராசியிலிருந்து ராகு கிரகம் ரிவர்ஸ் ஆர்டரில் கும்ப ராசிக்கு வருகிறார். கன்னி ராசியிலிருந்து ரிவர்ஸ் ஆர்டரில் கேது கிரகம் சிம்ம ராசிக்கு வருகிறார். ஸோ இது ரொம்ப முக்கியமான நிலை. இது பர்டிகுலராக முதல் ராசியாக காலச்சக்கரத்தின் அடிப்படையில் மேஷ ராசி நண்பர்களுக்கு இது என்ன பலனை கொடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது கிரகங்கள் மாறுவதற்கு முன்னரேயே மார்ச் மாதமே ஏழரை சனியுடைய ஆளுமையில் இவங்களுக்கு சனி பெயர்ச்சி நடந்திருக்கக்கூடிய நிலை இருக்கும். ஸோ அதுவரை சனியுடைய இணைவில் இருந்த ராகு கிரகம் ஏழரை சனி தொடங்கிய அந்த நிலையிலிருந்து மார்ச் மாதத்தில் மாறக்கூடிய சனியாகவும், அதன் பிறகு 2 மாதங்களில் மே மாதம் ராகு மட்டும் ரிவர்ஸ் ஆர்டரில் கும்பத்திற்கு வந்து விடுவார். இந்த கும்பம் வந்து சனியுடைய வீடு. அந்த சனி வந்து 12th ஹவுஸ்ல இருக்கிறார், ஏழரை சனியாக இருக்கிறார். இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியமான நிலை. ராகுவுடைய அமர்வு இங்கு சனியுடைய வீட்டில் நடக்கிறது. ஸோ இது ரொம்ப முக்கியமான நிலை. ஏழரை சனியில் விரயச்சனி என்று சொன்னாலும் அந்த விரயஸ்தானத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய 11th ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ராகு ஓரளவிற்கு விரயங்களை குறைத்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் 11th house சொல்லக்கூடியது லாபஸ்தானம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான சுகபோககாரக ராகு அமர்வது ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இது ரொம்ப முக்கியமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, ராகு கிரகம் பொருளுக்கு காரக வகையில் நிறைய வளர்ச்சியை கொடுக்கும். ரிலேஷன்ஷிப் வகையில் பிரச்சனைகளை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. உயிர் காரகத்தை நிறைய ட்ரபிள் பண்ணிட்டு பொருள் காரகத்தை இது வளர்த்து விடக்கூடிய நிலை இந்த ராகுவிற்கு இருக்கிறது. அந்த வகையில் லாபஸ்தானத்தில் மேஷத்திற்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய இந்த கும்பத்தில் அமரக்கூடிய ராகு கிரகம் மிகப்பெரிய லாபத்தை இவங்களுக்கு கொடுக்கலாம். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வளர்ச்சிகள், மிகப்பெரிய லாபம், ரொம்ப கிரியேட்டிவான தொழில் வளர்ச்சி இவங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இது சுய தொழில் நண்பர்களாக இருந்தாலும் இல்லைன்னா பணியில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு திடீர் வளர்ச்சி, திடீர் இடமாற்றம், பணியில் ஏற்றம், ரொம்ப நல்ல ஒரு நிலை, அதெல்லாம் நல்ல ஒரு பலன். ஆனால் இந்த ராகு கிரகம் செல்லக்கூடிய நட்சத்திர சாரமும் தொடர்பாக வரக்கூடிய வீடுகளும் சற்று ராகுவுடைய ஆளுமையான ஓவர் கான்ஃபிடென்ஸையும் ஓவர் தூண்டுதலையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த சனிக்கு பெரிய வெயிட்டேஜ் நம்ம கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் ராகு கிரகத்திற்கு பாதக வீட்டு ராகு அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கிறது. ஆனால் பாதக ஸ்தானத்தில் உள்ள ராகுவிற்கு அந்த வீட்டினுடைய சனி மேஷ ராசிக்கு 12இல் மறைந்திருப்பதனால் பெரிய அளவிற்கு ராகு அமர்ந்த வீட்டினுடைய பாதகம் வேலை செய்யாதுன்னு சொல்லலாம். ஆனால் ஏழரை சனியாக அது சில பலன்களை விரயங்களை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனாலும் இவங்களுக்கு பெரிய விரயங்கள் அப்படின்னா எல்லாமே சுப விரயங்களாக நடக்க அதிக வாய்ப்பாக இருக்கும். குடும்பத்திற்கான நல்ல ஒரு சுப விரயங்கள், குடும்பத்திற்கு தேவையான சில விஷயங்கள், வீடு வாகனம் போன்றவை வாங்கி மகிழக்கூடிய மிக பெரிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்கு நடக்க இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். ராகுவுடைய ஆளுமை பார்த்தீங்கன்னா இரண்டு புறமும் மூன்றாம் வீடு, இரண்டு புறமும் ஐந்தாம் வீடு. மூன்றாம் வீடுன்னு எடுத்துக்கொண்டால் ராசி சந்திரனை ராகு தொடர்பாக இருப்பார்னு சொல்லலாம். ஏன்னா பார்வைன்னு சொன்னால் சிலருக்கு ராகுவிற்கு பார்வை இல்லை அப்படின்னு சொல்வார்கள். ராகுவுடைய தொடர்பு மேஷ ராசி நண்பர்களுக்கு மேஷத்தில் உள்ள சந்திரனுக்கு கிடைக்கும். அப்புறம் மேஷத்தினுடைய 9000 சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கும் கிடைக்கும். இப்ப ராகு சந்திரனோடு தொடர்பாக இருப்பதனால் கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்களில் கிரியேட்டிவ் சைடில் உங்களுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் தவிர்க்க வேண்டும். மேஷத்திலிருந்து வரக்கூடிய நான்காம் அதிபதியான சந்திரனாக இருப்பதனால் உங்களுக்கு வீடு வாகனம் போன்றவை நீங்கள் அற்புதமாக வாங்கக்கூடிய நிலை இருந்தாலும் அதில் எல்லாமே ஒரு கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். ஒரு அகலக்கால் வைப்பதற்கு அதிக வாய்ப்பை கொடுக்க ரொம்ப முக்கியமான நிலையில் இந்த ராகு இருப்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. அகலக்கால் வைக்காமல் இருப்பது, தேவையான விஷயங்களுக்கு மட்டும் விரயங்களை செய்வது ஒரு நல்ல நிலையான சுப விரயங்களை உங்களுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியையும் இந்த ராகு மூன்றாம் வீடாக தொடர்பு கொள்வதனால் மேஷ ராசிக்கு இந்த தனுசு ராசி 9ஆம் வீடு அதிர்ஷ்டஸ்தானம். இந்த அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்களாக இன்வால்வ் உங்களுடைய சுய முயற்சியினால் பெரும் பணம் வரணும் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு ஸ்டாக் மார்க்கெட் போன்ற நிலையில் நீங்கள் பேராசைப்பட்டால் எதுவுமே அதிர்ஷ்டம் வேலை செய்யாது. ஆனால் நேச்சுரலாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் உங்களோட பணியில், உங்களோட சுயதொழில் மூலியமாக, இல்லை நேச்சுரலாக எதிர்பாராத நிலையில் திடீர் அதிர்ஷ்டமாக சில வருமானத்தை உங்களுக்கு இந்த ராகு கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் பேராசைப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக இந்த ராகு டோட்டலி நீங்கள் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு கவிழ்த்து விடக்கூடிய நிலையை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ யாருமே இந்த காலகட்டத்தில் பேராசைப்படக்கூடிய ஒரு இயற்கைக்கு புறம்பான இல்லைன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பக்கூடிய இந்த மாதிரியான எந்த விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. ராகு கிரகம் திரிகோணமாக கனெக்ட் பண்ணுவது உங்களுடைய தைரியஸ்தானம். இன்னொரு புறம் உங்களுடைய 7ஆம் வீடு, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய வீடு. உங்களை விட அதிகமான நிலையை, பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்கள் வாழ்க்கை துணை ரீதியிலாக மேஷத்திற்கு இந்த ராகு கிரகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திரிகோணமாக உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்தை ராகு தொடர்பு கொள்வதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மனதில் ஒரு பெரிய கிரியேட்டிவான நல்ல ஒரு புத்திசாலித்தனமான சில ஐடியாஸ் ஏற்படும். அவர்களும் சற்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் தவிர்ப்பது நல்ல நிலையாக இருக்கும். உங்களுடைய 3ஆம் வீடாகிய மிதுன ராசியை ராகு தொடர்பு கொள்வதனால் அளவான தைரியம் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது ஆல்ரெடி திருமணமான மிட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு இது வாழ்க்கை துணையுடைய வளர்ச்சி, புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். ஆனால் திருமணம் ஆகாத நிலையில் திடீர்னு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அறிமுகங்களில் ரொம்ப கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் இந்த பாதகஸ்தான அமர்ந்த ராகு கிரகம் உங்களுடைய புது அறிமுகங்களில் உங்களுக்கு சிக்கல்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏழரை சனியுடைய காலகட்டத்திலும் இந்த மேஷ ராசி இந்த காலகட்டத்தில் தொடக்க நிலையில் இருப்பதனால், தைரியஸ்தானத்தையும் இந்த ராகு பார்ப்பதனால் இந்த மாதிரி புதிதான அறிமுகங்கள், எதிர்பாலினத்தவர்களால் ஏற்படக்கூடிய அந்த புதிதான சில ஒரு விஷயங்களில் ஓவர் கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது எல்டர் சிப்ளிங் வகையில் உங்களுடைய நேர் மூத்த சகோதரர்கள் இருக்கும் இந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு அவங்களுக்கு சில தொல்லைகளை கொடுக்கலாம். இது உயிர்காரக வகையில் தொல்லைப்படுத்தும் அப்படின்னு சொல்ற வகையில் உங்களுடைய சகோதரர்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைன்னு சொல்லலாம். சில பிரச்சனைகள் ஏற்படலாம் உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்ல. ராகு கிரகம் செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா அதுவும் ரிவர்ஸ் ஆர்டரிலேயே நட்சத்திரம் மாறி வருவார். முதலில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம். குரு உங்களுக்கு பாக்யாதிபதி, விரையாதிபதி. அற்புதமான அதிர்ஷ்டம், பாக்கியம், இயற்கையாக உங்களுக்கு நீண்ட நாள் கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள், தடைப்பட்ட நிறைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தடை நீங்கும், பெரிய லாபம் அதிர்ஷ்டத்தினால் ஏற்படும்னு சொல்லலாம். அந்த குரு மூன்றாம் வீட்டில் இருப்பதனால் நினைத்த காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு நாம மேலே சொன்ன கண்டிஷன் சப்ளைன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் அளவான விஷயங்களாக சரியான விஷயங்களாக பார்த்து செய்ய வேண்டும். ஆனால் தொட்டது துலங்கும். குருவினுடைய பார்வை ரொம்ப பிரமாதமான திருமணம், மறு திருமணம், பெரிய அளவிற்கு பொருளாதார ஏற்றம், வீடு வாகனங்கள் வாங்கக்கூடியது, எல்லா செக்மெண்ட்லையும் மேஷத்திற்கு ஒரு நல்ல ஒரு நிலைனே சொல்லலாம். எல்லா நிலையிலுமே மேஷ ராசிக்கு ஒரு நல்ல செக்மெண்ட், வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக மாறக்கூடிய நல்ல நிலை. குருவினுடைய சப்போர்ட் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு உதவுவது ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல நிலைன்னே சொல்லலாம். அடுத்ததாக ராகு கிரகம் செல்லக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய மிடில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் தன்னுடைய சுயசாரத்தில் செல்லும் பொழுது பிரமாதமான பொருளாதார ஏற்றம், தொழில் ரீதியிலான பெரிய வளர்ச்சி, பணியில் இருக்கிறவங்களுக்கு பணியிலும் ஒரு நல்ல ஏற்றமான நிலையாக இருக்கும். சிலருக்கு பணி மாறக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த ஏழரை சனிங்கிற கான்செப்டில் சிலருக்கு கணவன் மனைவி இடையே பணிக்கான பிரிவினையாக ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆனாலும் திருமண வாழ்வில் பெரிய பிரச்சனை எதுவும் வந்து விடாது. ஏன்னா குரு கிரகம் உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்ப்பதனால் அதிகபட்ச பிரிவு இந்த காலகட்டத்தில் மேஷத்திற்கு ஒரு உத்தியோக ரீதியிலாக இல்லைன்னா தொழில் ரீதியிலான ஒரு பிரிவாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்க தவிர்க்க நினைக்க வேண்டாம். அடுத்ததாக ராகுவுடைய நட்சத்திரம் முடிந்து அவிட்டம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசி ஆகிய உங்களுடைய ராசிக்கும் 8ஆம் வீட்டிற்கும் உடைய செவ்வாயுடைய சாரத்தில் ராகு செல்லுவார். ஸோ அஷ்டமஸ்தானத்தோடு கனெக்ட் பண்ணுவதனால் கண்டிப்பாக சற்று ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். கண்டிப்பாக அதிக ஆரோக்கியத்தில் ஒரு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் சகோதர உறவிலும் சற்று அதிக எச்சரிக்கை தேவை. ஏனென்றால் சகோதர காரக்கான்னு சொல்லக்கூடிய வகையில் செவ்வாயுடைய நட்சத்திரம் இங்கு அதிகமான ஒரு ஹைலைட்டான நட்சத்திரமாக அங்கே இருக்கிறது. இந்த ஒரு ராகு அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது இந்த பலன்கள் எல்லாமே மெட்டீரியல் லாபங்களை தாராளமாக கொடுக்கும். ஆனால் ஒரு உறவில் ஏதாவது சில சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. எல்லோருமே குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலையாக இருக்கும். முக்கியமாக மேஷத்திற்கு செவ்வாய் அப்படிங்கிறவர் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்க்கு குறிக்கக்கூடியவராக இருந்தாலும் 8th ஹவுஸையும் அவரே குறிப்பதனால் எந்த விஷயத்திலும் நீங்கள் ஒரு அவேராக இருப்பது நல்ல நிலை. சின்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் உடனடியாக மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது, ஒரு கூடிய வரை ரிஸ்கான விஷயங்களை தவிர்ப்பது, அந்த மாதிரி இருந்துட்டாலே இது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். ஆன் the whole Rahu கிரகம் 11th ஹவுஸ்ல இருப்பது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். அந்த வீடு கொடுத்த சனி மறைவது, அது பாதகஸ்தான அடிப்படையில் அந்த பாதகத்தை கட் பண்ணுவது மிகப்பெரிய நன்மைனே சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கும் நீண்ட காலத்திற்கு பிறகு யோகமான நிலைன்னு சொல்லலாம். அடுத்ததாக கேது கிரகத்திற்கு வரும் பொழுது கேது வந்து உங்களுடைய மேஷத்திற்கு 5ஆம் வீட்டில் வந்து அமரக்கூடிய நிலை இருக்கிறது.
பொதுவாக கேது கிரகம் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் அந்த வீட்டினுடைய பலனை உணரச் செய்ய மாட்டார். ஒரு சிசர்ஸ் போல கட் பண்ணுவார் அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஆஸ்பீஷியஸான ஒரு சுப வீடாக வரக்கூடிய ஒரு 5ஆம் வீட்டில் அமரும் பொழுது இது முதலில் செல்லக்கூடிய நட்சத்திர சாரத்தில் பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார்னு சொல்லலாம். இது பூர்வீகத்தில் சில பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரு பெரிய இழுபறிக்கு பிறகு ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கேது கிரகமும் தன்னுடைய வீட்டிலிருந்து இரண்டு புறமும் 3ஆம் வீட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலை இருக்கும். இரண்டு புறமும் 5ஆம் வீட்டையும் இது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலை இருப்பதனால் முதலில் 5ஆம் வீடாக உங்களுடைய ராசி கேதுவும் உங்களுடைய பிறவி சந்திரனும் திரிகோணமாக இணைவதனால் மனது அடிக்கடி ஃபெட்டப் ஆகக்கூடிய நிலை இருக்கும். இயல்பாகவே அங்கு அஸ்வினி நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது. அஸ்வினியில் பிறந்தவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப சின்சியராக நீங்கள் எக்ஸசைஸ் இல்லைனா யோகா இல்லைனா தியானம் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் டிசிப்ளின்டாக ரெகுலராக செய்வது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் கேது 5இல் இருக்கும் பொழுது இது 1.5 வருடம் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். ராகு அண்ட் கேது இந்த 2 ஆண்டுகள் டச் பண்ணிடும். இது ஆங்கில ஆண்டுன்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த பயிற்சி ஆன உடனே ஒரு முறை குலதெய்வ வழிபாடு, அடுத்த ஆண்டு ஒரு 12 months முடிந்த பிறகு மீண்டும் ஒரு முறை குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இடையிலேயே உங்களுக்கு மந்த்லி ஒரு முறை, ஒரு மாதத்திற்கு ஒரு முறை விநாயகர் கோயில் வழிபாடு, உங்களுக்கு வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அபிஷேகங்கள் கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய தடைகளை நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் 5இல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுபமான வீடாக இருக்கக்கூடிய கேது கிரகம் உங்களோட வாழ்க்கை துணைக்கு பாதக வீட்டை வேலை செய்ய விடாமல் செய்வதுதான் மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்குமே பாதகம் இருக்காது, உங்களோட வாழ்க்கை துணைக்கும் பாதகம் இருக்காது. முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தால் நண்பர்களே, பாதகஸ்தானம் ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்ல சூக்ஷ்மமாக நேரடி வலு பெறாமல் இருந்து விட்டாலே அந்த ஜாதகர்கள் அதிகமாக சிரமப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் ஒரு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திற்கும் ராசிக்கும் ஒரு ரொம்ப முக்கியமான சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பது வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு செக் அப்படிங்கிற நிலையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ராகு கேது கிரகங்கள் இந்த ஆண்டு மேஷத்திற்கு வாழ்க்கை துணையுடைய பாதக வீடாக வரக்கூடிய சிம்மராசி, அந்த வீட்டில் அமரக்கூடிய கேது கிரகம் பெரிய பாதகத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டார். வாழ்க்கை துணையுடைய தந்தை வழி உறவினர்கள் எல்லாம் இவங்களை தேடி வந்து உதவி கேட்கக்கூடிய நிலையாக கூட இருக்கலாம். வாழ்க்கை துணைக்கு தடையில்லாத லாபம் கிடைக்கும், அற்புதமான ஒரு உத்தியோக முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ மேஷத்திற்கு வரும் பொழுது, மேஷத்திற்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு நடந்தால் அது உங்களுக்கும் தானே. ஸோ அது ஒரு ஆஸ் அ ஃபேமிலின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இது ஒரு கூட்டு பலன்கள் ரொம்ப நன்மைன்னு சொல்லலாம். மேஷத்திற்கு 5ஆம் வீடு உங்களோட பூர்வீகம், உங்களுடைய மனது, உங்களுடைய குழந்தை, உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியான நிலையாக இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். மேஷத்தில் இருக்கிறவங்களுக்கே புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டி காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குமே இது கிடைக்கும். ஆனால் சிலருக்கு சில தடைகள், சில தாமதங்கள், சில காத்திருப்புக்கு பிறகு கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மருத்துவத்திற்கு கட்டுப்பட்ட சில கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன மருத்துவம் எடுத்துக்கொண்டால் உடனடியாக இந்த புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலையாக இது உங்களுக்கு செயல்படும். சூரியன் வந்து மருத்துவத்திற்கு காரக்கா அப்படிங்கிற வகையிலும் இந்த கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மருத்துவம், ஒரு சின்ன மெடிசின், ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கான ஒரு முக்கியமான ஒரு ஹார்மோனை சரி செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன மாத்திரை மூலியமாக எடுத்துக்கொண்டாலே ஒரு அற்புதமான குழந்தை பிறப்பு இயல்பாக கிடைக்கக்கூடிய நல்ல நிலையாக இது இருக்கலாம். ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல நிலை. ஆனால் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு செய்து கொள்வது மட்டுமே இந்த தடை, இழுபறி இதெல்லாம் உங்களுக்கு குறைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். கேது கொடுக்கக்கூடிய தாமதம் பார்த்தீங்கன்னா விரக்தியான ஒரு சூழலை கொடுக்கிற அளவிற்கு அது எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய நிலை அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. ஸோ இந்த கேதுவுடைய ஆளுமை உங்கள் வாழ்க்கை துணைக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்காதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் அவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தையார் ஸ்தானத்திற்கும் இந்த ராகு கேதுவுடைய ஆளுமை வரக்கூடிய நிலை இருப்பதனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ராகுவுடைய மூன்றாம் வீட்டுடைய தொடர்பினால், கேதுவுடைய திரிகோண தொடர்பினால் தந்தைக்கும் மன விரக்தி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்கள் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். ஆனால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அற்புதமான யோகத்தையும் ஒரு எத்தனை வருடத்திற்கு பிறகு அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா அஷ்டம சனிக்கு பிறகு மேஷ ராசிக்கு படிப்படியான வளர்ச்சிகள் ஒரு 2024 ஜனவரியிலிருந்து நடக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். இதெல்லாமே ஒரு நல்ல நிலை. மேஷத்திற்கு இரண்டாம் வீட்டில் குரு வந்த பிறகு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருந்தது. இன்ஃபேக்ட் அதற்கு முன்னர் ஜென்மத்தில் இருந்த குரு கிரகம் இவங்களுக்கு ஒரு பூர்வீகத்திலிருந்து சில சில நன்மைகள், வாழ்க்கை துணைக்கும் இவங்களுக்கும் இருந்த ஒற்றுமை கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலை, இது போன்ற ஒரு சில நன்மைகளை கொடுத்து கொண்டே வந்தார். இப்பொழுது எல்லாமே ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பது போன்ற ஒரு நிலை இந்த ராகு கிரகம் மட்டுமே செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக அந்த ராகு அமர்வது பாதக வீடு. ஆனால் அந்த பாதகத்தை ரொம்ப அற்புதமாக இந்த காலச்சக்கரம் மேஷத்திற்கே ஒரு கருணை காட்டுவது போல அந்த பாதக ஸ்தானாதிபதி 12இல் மறைகிறார். அது ஏழரை அப்படின்னு சொல்வதை விட பாதகாதிபதி மறைந்து விட்டார் அப்படின்னு சொல்வது மிக சால பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு அற்புதமான ஜாக்பாட் யோகத்தை அடையக்கூடிய மேஷராசி ரொம்ப நீங்க சரியான முறையில் இதை பிளான் செய்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு நீங்க ஒரு யோகா கிளாஸ் கண்டிப்பாக சேர்ந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஒரு ஜிம்மில் நீங்க ரெகுலராக பணம் கட்டி அது ரெகுலராக நீங்க போகணும். ஏன்னா நிறைய மேஷராசி சின்சியரிட்டியில் அவங்களுக்கு ஒரு தொடர்ந்து அவங்களால ரெகுலராக எதையும் செய்ய முடியாதுங்கிற நிலையை நான் பார்க்கிறேன்.
ஓரளவிற்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டாலே, ஒரு வீக்லி 3 டேஸ் நீங்கள் ஃபிசிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணினாலே உங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங்ஸ்லேருந்து தப்பிக்கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். என்ன இருந்தாலும் சந்திரனுக்கு பின்னால் சனி இருப்பது கண்டிப்பாக மனதை ஏதோ அவர் ஒரு ட்ரபிள் பண்ணிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லாவற்றையும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய பலத்தை உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நன்மையை கொடுப்பதனால் உங்களுக்கு பணம் இருப்பவருக்கு இந்த உலகில் பெரிய கவலை இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் நீண்ட நாள் உங்களுக்கு தட்டுப்பாடு பணம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாகவே இருந்தது. என்னுடைய ஒரு கடந்த கால 10 ஆண்டு ஒரு ஆராய்ச்சியில் மேஷத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார சரிவு, நிறைய பேருக்கு கடன்கள் வாங்கி மிகப்பெரிய ஒரு விரக்தி, இப்போ கடனும் அடையக்கூடிய நல்ல காலகட்டமாக இது இருக்கும். மிகப்பெரிய தனயோகத்தினால் எப்பேற்பட்ட கடனையும் நீங்கள் மொத்தமாக அடைக்கக்கூடிய நிலை, இல்லைன்னா படிப்படியாக அடைக்கக்கூடிய நிலை, அற்புதமான நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். ஏழரையை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் போல நீங்கள் செய்து கொள்வது, குலதெய்வ வழிபாடும் செய்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பையும் நன்மைகளையும் கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் மேஷ ராசிக்கு 2025 ராகு கேது கிரகங்கள் மாற்றத்தினால் நடக்கக்கூடிய பலன்கள்.